ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அழகற்ற பெண் கனவில் வந்தால் என்ன பலன் என்ற தலைப்பில் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வரன் ஆன்மீக தகவல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக்கை போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து அழகற்ற பெண் கனவில் வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். எல்லா கனவிற்கும் எதிர்மறையான பலன்கள் உண்டு என்று சொல்வார்கள். திருமணம் ஆகாத ஒரு ஆண்மகன் கனவில் அழகு இல்லாத பெண் ஒருத்தியை காணும் பட்சத்தில் இதற்கு நேர்மறையான பலனாக மிகவும் அழகான பெண் அந்த ஆணுக்கு மனைவியாக அமைவாள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் போட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.